Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த 100 நாள் விடுதலை முழங்கால் யுத்த ஜெபத்தில் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட பேசுகிறான வார்த்தை ஏசாயா 60:1. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஆமாம், எனக்கு பிரியமான தேவச்சனமே, எழும்பி பிரகாசி அப்படின்னு ஆண்டவர் உங்களை பார்த்து இன்றைக்கு சொல்லுகிறார். நீங்கள் சில காரியங்களை உங்களை வந்து சோர்ந்து போக வைத்திருக்கலாம், சில பேர் உங்களை காயப்படுத்தி இருக்கலாம். யோசேப்பினோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா தன் சகோதராலே அவன் குழியிலே போடப்பட்டான். அந்த நேரத்தில் அவனோட இருதயம் சுக்குநூறாய் உடைக்கப்பட்டது. அப்போ அவனை வந்து எகிப்து இது பண்றவங்ககிட்ட வித்து போட்டாங்க. அவனோட இருதயம் இன்னும் நொறுக்கப்பட்டது. அங்கிருந்து பாருங்க, அப்போ ஒவ்வொரு இடங்கள் அவன் மாற்றப்படும் பொழுதுமே பாருங்க, அவனோட இருதயம் எப்படியா நொறுக்கப்பட்டிருக்கும். இப்படி நடந்துச்சேன்னு அவன் அப்படின்னு நினைக்கும் போது அவனை ஆண்டவர் தேற்றார் பாருங்க. எல்லா ஒரு நோக்கத்துக்கும் திட்டத்துக்காண்டி தான். ஜெபம் பண்ணிட்டே இரு, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன், உன்னை நான் உயர்த்துவேன்னு சொல்லி கர்த்தர் வார்த்தை கொடுக்குறாரு பாருங்க. அவனுக்கு அந்த தேசத்து எகிப்து தேசத்துக்கு அதிபதியாக கர்த்தர் வச்சார் அவனை. அதுக்கு சில காலங்கள் அவன் காத்திருந்த காலங்கள் இருந்தது. இந்த 10 மாசங்க நீங்க ரொம்ப காத்திருந்திருக்கீங்க. இத்தனை வருஷங்கள் உங்களுக்கு மாறாத ஒரு சிறையிருப்பு இந்த நாளில் கர்த்தர் மாற்றும்படியாக இந்த நாளில் உங்களை தேடி வந்திருக்கிறார். ஆமென். இந்த நாளில் கர்த்தருடைய சத்தம் உங்களுக்கு கேட்கும் என்று சொன்னா, இது எனக்குண்டான வார்த்தை, இந்த வார்த்தையை கர்த்தர் என்கிட்ட தான் பேசுறாரு, நீங்க எவ்வளவு நிச்சயமா அதை நம்பி இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்களோ அந்த காரியங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்க விருப்பப்படுறீங்கல்ல, அது தேவ சித்தத்துக்கு உட்பட்டு இருக்கான்றதை நீங்க யோசிச்சு பாருங்க. உங்களுடைய சிறையிருப்பின் நாட்கள் முடியணும்னா தேவனுடைய சித்தம் என்னது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். முதல்ல நீங்களா ஒரு விஷயத்துக்காண்டி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அது நன்மையா இருக்கா அது தீமையா? முதலாவது ஜெபிக்கும் போது ஒரு விஷயம் கேட்கணும். என்னன்னா, உங்களுக்கு சித்தமாண்டவரே, இதை நான் எடுத்து செய்யவா அப்படின்னு கேட்கணும். இன்னொன்று, இதுக்கு உண்டான வழிவாசல்களை எனக்கு திறந்து கொடுங்க, பரிசுத்த ஆவியானவரே என் கை கொடுத்து என் கூட வந்து எனக்கு என்ன செய்யணும்னு சொல்லி நீங்கள் எனக்கு ஆலோசனை கொடுத்து என்னை கைட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் கேட்காம நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சீங்கன்னாலும் பிசாசு உங்களை வெளில தள்ளி போட்டுருவான். ஆவியானவரோட கை கோர்க்கலன்னா உங்களால் எந்த காரியத்தையும் உங்களால் வெற்றி பெறவே முடியாது. இப்போ நீங்கள் பண்ணுற பிஸ்னஸாக இருக்கட்டும், உங்களோட வீட்டு காரியங்களாக இருக்கட்டும், நீங்கள் உங்களோட சுயத்தில் முடிவு எடுத்து முடிவு எடுத்து அநேக இடங்களில் தோற்று போய் கடன்லையும் பிஸ்னஸ் லாஸ்லையும் உங்களுடைய மினிஸ்ட்ரி லாஸ்லையும் எல்லாத்துலேயும் நீங்கள் லாஸ் ஆகி உட்காந்துருக்கீங்களா? தரித்திரத்தின் சூழ்நிலையாக இருக்குதா? நீங்கள் பாருங்கள், இப்போ ஒரு புது வீட்டுக்கு நீங்கள் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த புது வீட்டுக்கு போகும்போது அந்த வீடு நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் அந்த வீட்டுக்கு குடி போகும்போது அந்த வீடு எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் நம்ம வந்ததுக்கப்புறம் ஒரு சில நேரங்களில் நம்மளுடைய வீடு எப்படி இருக்குதுன்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு சில பேர் வீட்டை அதை விட சூப்பராக லக்ஸரிஸாக மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வீடு அந்த வீட்டை அப்போ தான் அந்த மாதிரி பார்த்துருக்க முடியும். அதுக்கப்புறம் அந்த வீட்டை பார்க்கும்போது அந்த வீடு அந்த அப்படி ஒரு அடையாளமே இல்லாத அளவுக்கு வீடு கொஞ்சம் அலங்கோலமாக இருக்கும். பார்த்துக்கோங்க, இப்போ செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்றது இல்லை. அப்படி பாழாக கிடக்கிறத பட்டணத்தை கர்த்தர் வந்து அது வந்து எதிர்பார்க்க மாட்டார். அந்த மாதிரி நம்மளோட எண்ணங்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. தேவையில்லாத குப்பைகள், தேவையில்லாத காரியங்கள், இதெல்லாம் எது தேவை எது தேவையில்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஆவியானவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் அழகா உங்களுக்கு பிரித்து காண்பிப்பார். இந்த காரியங்கள் உனக்கு தேவைப்படும், இதெல்லாம் உனக்கு தேவைப்படாதுன்றது ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த காலை வேளையில ஆவியானவரோடு நீங்கள் கை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எழும்பி பிரகாசிப்பீங்க. உங்களுடைய கர்த்தருடைய மகிமை உங்கள் மேலே உதிக்கும். ஆமென். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேலையை நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, நாங்கள் பாழாய் போன பட்டணத்தை போல இருக்காதபடிக்கு எங்களுடைய சிந்தைகளில் எது தேவை எது தேவையில்லை, எந்த முடிவை நாங்கள் எடுக்கணும், எந்த காரியத்தில் நாங்கள் விலகி போகணும், யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாதுன்ற தெளிந்த புத்தி ஞானம் அறிவு எங்களுக்கு போதி தரலும்படியாக நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தினால நாங்கள் கேட்குறோம்ப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வீட்டை நாங்கள் பார்க்கும் பொழுது ஆண்டவரே, அந்த வீடுகளில் ஆண்டவரே எவ்வளோ அழகாக இருக்குதோ அதை போல் ஆண்டவரே நல்ல வண்ணமிக்க நல்ல அழகான பூந்தோட்டத்தை போல ஆண்டவரே தேவன் எங்களோட வாழ்க்கையை மாற்ற முடியாது நாங்கள் செபிக்கிறோம். இப்பொழுது எங்களுடைய சிந்தையில் இருக்கிற சிறையிருப்புகள் மாறட்டும். எங்களுடைய சிந்தையில் இருக்கிற எல்லா விதமான அசுத்தமான காரியங்கள் நீங்கி போகட்டும். இதுலேருந்து வெளியே வர முடியலன்னு சொல்லி எத்தனை பேர் தவிக்கிறாங்களோ அந்த தவிப்பின் அடிமை தினத்தின் வாழ்விலிருந்து வெளியே வர கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த நாட்கள் ஆண்டவரே எல்லா மதுபான போதையிலேருந்து வெளியே வருகிறதுக்கு தேவன் உதவி செய்யுங்க. எல்லா கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்பான காரியங்கள்லேருந்து வெளியே வர தேவன் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, அவங்க அர்ப்பணிக்கிறாங்க. இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் கர்த்தர் அர்ப்பணிப்பை உண்டு பண்ணுங்க. பரிசுத்த ஆவியானவரோடு நிற்க கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. நீங்க வழி நடத்துங்க பரிசுத்த ஆவியானவரே. ஆண்டவரே, அவங்களுக்கு எப்படி கேட்கணும்னு தெரியாம இருந்திருக்கலாம், ஆனா நீங்க அவங்களுக்கு எப்படி ஜெபிக்கணுன்றதை கற்றுக் கொடுத்து அவங்களை ஒவ்வொரு நாளும் ஜெயிக்க வைங்க ஆண்டவரே. குறைவுகளை பார்த்த நாட்கள் போக ஆண்டவரே இந்த நாள்ல இருந்து ஆண்டவரே அவங்க நிறைவை மாத்திரம் பார்க்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. உங்களால முடியும், இந்த ஜனங்களை மீட்டெடுக்க உங்களால முடியும் ஆண்டவரே. ரத்தம் சிந்திருக்கிறீங்க, அந்த ரத்தத்தின் வல்லமையினால ஆண்டவரே உங்களை மீட்டெடுத்துக் கொள்ளுங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு நாமத்தினால பிதாவே, ஆமென்.